இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
திமுக அரசு போதைப் பொருட்களை விற்பதாக பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் மத்திய அரசு சார்பில் பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் அங்காடியை பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மத்திய அரசு சார்பில் 10 கிலோ அரிசி 290 ரூபாய்க்கும், 1 கிலோ பருப்பு 60 ரூபாய்க்கும், 1 கிலோ கோதுமை 27 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார். அமைச்சர் உதயநிதியின் நண்பர்கள் மூலமாக போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மக்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை மாவை விநியோகம் செய்கிறது. தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு மக்களுக்கு போதை மருந்து விநியோகம் செய்கிறது. திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள், அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள், குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய நண்பர்கள், அதுவும் திமுகவுடைய அயலக பிரிவினுடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் உள்ளிட்டவர்கள் போதை மருந்து விற்பதில் 1 டன் 2 டன் அல்ல, 2000 டன், 3000 டன் உலகம் முழுவதும் போதை மருந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு போதை மருந்து விற்கிறார்கள்.